சூரிய கிரகணம் மற்றும் கர்ப்பிணி பெண்கள் நம்பிக்கைகளும் அறிவியல் உண்மைகளும். சூரிய கிரகணம் என்பது இயற்கையில் நிகழும் முக்கியமான சம்பவம். ஆனால் இதைச் சுற்றி பல புராண கதைகளும் பழமையான நம்பிக்கைகளும் அறிவியல் விளக்கங்களும் உள்ளன. குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள் கிரகணத்தின் போது என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது என்பதில் பரவலாக பேசப்படும் நம்பிக்கைகள் உள்ளன. இவை உண்மையா அல்லது பழங்கால நம்பிக்கைகளா? இதை பார்ப்போம். சூரிய கிரகணம் என்றால் என்ன? சூரிய கிரகணம் என்பது சந்திரன், பூமி மற்றும் சூரியன் ஒரே நேர்கோட்டில் வரும்போது சந்திரன் சூரியனுக்கு முன் வந்து அதன் ஒளியை மறைக்கும் நிகழ்வாகும். இதற்கு சூரிய கிரகணம் என்று பெயர். இந்திய நேரப்படி சூரிய கிரகணம் மார்ச் 29 அன்று மதியம் 2:20 மணிக்கு தொடங்கி அதன் அதிகபட்ச கிரகணத்தை மாலை 4:17 மணிக்கு அடைந்து மாலை 6:13 மணிக்கு முடிவடையும். முழு நிகழ்வும் சுமார் 4 மணி நேரம் நீடிக்கும். இந்தியாவில் தெரியுமா? இல்லை, இந்தியா, ஆசியா மற்றும் ஆஸ்திரேலியாவில் இந்த கிரகணம் தெரியாது. அடுத்த சூரிய கிரகணம் எப்போது இந்தியாவில் தெரியும்? ஆகஸ்ட் 2, 2027 ஒரு முழு சூரிய கிரகணம் இந்தியாவின் தெற்கு பகுதிகளில் தெரியும். ஜூலை 22, 2028 மற்றொரு முழு சூரிய கிரகணம் இந்தியாவில் சில பகுதிகளில் தெரியும். வானியல் ஆர்வலர்களுக்கு இது ஒரு அருமையான நிகழ்வு. ஆனால் 2025 மார்ச் 29 நடக்கும் கிரகணம் இந்தியாவில் காண முடியாது என்பதால் அடுத்த வாய்ப்புகளுக்காக காத்திருக்க வேண்டும். பழமையான நம்பிக்கைகள். பண்டைய காலத்திலிருந்து சூரிய கிரகணத்துடன் பல விதமான நம்பிக்கைகள் தொடர்புபடுத்தப்பட்டுள்ளன. குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள் கிரகணத்தின்போது வெளியே செல்லக்கூடாது, வேலை செய்யக்கூடாது, கத்தரிக்காய் போன்றவற்றை வெட்டக்கூடாது போன்ற பல வழக்கங்கள் பழமையான சமூக நம்பிக்கைகளாக இருக்கின்றன. பிரபல நம்பிக்கைகள். கர்ப்பிணி பெண்கள் வெளியில் சென்றால் குழந்தைக்கு உடலில் கரும்புள்ளிகள் அல்லது பிறழ்வுகள் ஏற்படும். கத்தரிக்காய், வெண்டைக்காய் போன்றவற்றை வெட்டினால் குழந்தையின் தோலில் வெட்டுப்பாதம் இருக்கும். கிரகணத்தின்போது உணவு சாப்பிட்டால் குழந்தைக்கு உடல் குறைபாடுகள் ஏற்படும். நகராமல் ஒரே இடத்தில் இருப்பது நல்லது, இல்லையென்றால் குழந்தை பிறந்தபின் உடல் தளர்ச்சி ஏற்படும். இந்த நம்பிக்கைகள் எந்த விஞ்ஞான ஆதாரத்திலும் ஆதரிக்கப்படவில்லை. ஆனால் சமூகத்தில் இவை இன்னும் பல இடங்களில் பின்பற்றப்படுகின்றன. அறிவியல் விளக்கம். உண்மையான பாதிப்பு இருக்கிறதா? இன்றைய அறிவியல் பரிசோதனைகள் சூரிய கிரகணம் கர்ப்பிணி பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எந்த நேரடி பாதிப்பையும் ஏற்படுத்தாது என்பதை உறுதி செய்கின்றன.
கிரகணத்தின் போது UV கதிர்கள் குறைகிறதா? ஆமாம். கிரகணத்தின் போது UV கதிர்கள் 99 விழுக்காடு வரை சந்திரனால் தடுக்கப்படும். ஆனால் இதனால் கர்ப்பிணி பெண்களுக்கு எந்த தீங்கு நேரும் என்பதற்கான ஆதாரம் இல்லை. நேரடியாக பார்க்கலாமா? இல்லை. கிரகணத்தின் போது நேரடியாக பார்ப்பது கண்களுக்கு மிக பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். இது கர்ப்பிணி பெண்களுக்கே அல்ல, அனைவருக்கும் ஒரே மாதிரியான அபாயம். உணவுக்கோ வேலை செய்வதற்கோ எந்த சயின்டிஃபிக் எஃபெக்ட் இருக்கிறதா? இல்லை. கிரகணத்தின் போது உணவு சாப்பிடக்கூடாது என்பதற்கு எந்த அறிவியல் ஆதாரமும் இல்லை. பழமையான காலங்களில் அந்த நேரத்தில் உணவு முழுமையாக சமைக்கப்படாமல் பாக்டீரியா வளரலாம் என்ற நம்பிக்கை இருந்திருக்கலாம். ஆனால் இன்று அத்தகைய கோளாறுகள் இல்லை. மனச்சோர்வு காரணமாக கர்ப்பிணி பெண்கள் பாதிக்கப்படுகிறார்களா? சாத்தியம். கிரகணத்தின்போது ஏற்படும் முழுமையான இருட்டுச் சூழலில் ஏற்படும் திடீர் மாற்றம், வெதர் டெம்பரேச்சர் திடீரென்று குறையலாம். மூடநம்பிக்கை சார்ந்த எண்ணங்கள் சிலருக்கு மனச்சோர்வு ஏற்படுத்தலாம். இதுவே சில பெண்களுக்கு மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ் ஏற்படுத்தக்கூடும். அதனால் அறிவியல் ரீதியாக கிரகணத்தின் நேரடி தீங்கு இல்லை. ஆனால் மன அழுத்தம், பாதுகாப்பான உணவு முறைகள் போன்றவை கர்ப்பிணி பெண்களுக்கு முக்கியம். உண்மையான ஆலோசனைகள். கர்ப்பிணி பெண்கள் என்ன செய்யலாம்? கிரகணத்தை கண்களால் நேரடியாக பார்க்க வேண்டாம். உணவை சாப்பிடக்கூடாது என்பதில் எந்த அறிவியல் ஆதாரமும் இல்லை. மன அழுத்தத்தை தவிர்க்க தேவையற்ற பயங்களை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். முக்கியமானது, மருத்துவ ரீதியாக கிரகணத்திற்கும் கர்ப்பிணி பெண்களின் உடல்நிலைக்கும் எந்த நேரடி தொடர்பும் இல்லை. பழமையான நம்பிக்கைகளை தவிர்த்து அறிவியல் ரீதியாக பாதுகாப்பாக இருங்கள். அறிவியல் உண்மை. கிரகணத்தின் போது UV கதிர்கள் 99 விழுக்காடு குறைவாக வருமே தவிர அதிகமாக வராது. ஒரு விழுக்காடு மட்டுமே பூமிக்கு வருகின்றன. ஆனாலும் ஏன் அதை வெறும் கண்ணால் பார்த்தால் கண்களுக்கு பாதிப்பு ஏற்படுகிறது? பிரச்சனை UV கதிர்களால் அல்ல, கண்களின் இயற்கை செயல்பாடுகளால் வருகிறது. ஏன் பாதிப்பு ஏற்படுகிறது? சாதாரண நிலை, நாள் முழுவதும் கண்கள் UV கதிர்களை இயற்கையாக கட்டுப்படுத்தும். கிரகண நேரத்தில் கதிரவனின் ஒளி குறைந்ததால் கண்மணி பியூப்பல் விரிவடைகிறது. இதனால் சிறிய அளவிலேயே இருந்த UV கதிர்கள் கூட 10 மடங்கு பாதிப்பை ஏற்படுத்தலாம். இதைத்தான் சோலார் ரெட்டினோபதி என்பார்கள். சூரிய கிரகணம் ஒரு அற்புதமான இயற்கை நிகழ்வு. கர்ப்பிணி பெண்கள் வெளியே செல்லக்கூடாது, உணவு சாப்பிடக்கூடாது என்பது அறிவியல் ஆதாரம் இல்லாத பழமையான நம்பிக்கைகள்.
ஆனால் மனச்சோர்வை தவிர்க்க அமைதியாக இருந்து தேவையற்ற பயங்களை விட வேண்டும். துல்லியமான அறிவியல் தகவல்களை மட்டும் நம்பி பழமையான நம்பிக்கைகளில் பயப்படாமல் இருங்கள். அறிவியலால் புரிந்து கொள்வோம், அச்சமின்றி அனுபவிப்போம். பூமி சுற்றும் போது புதிர்கள் தோன்றும். அறிவு எனும் விளக்கே அந்த இருளை ஒழிக்கும். கீழே உங்கள் கேள்விகளை கமெண்டில் போடுங்கள், தெளிவாக விளக்குகிறேன். பிடித்திருந்தால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.